வணக்கம் மக்களே, பாருங்கள், நெல் பயிருக்கு வந்துட்டு மருந்து போட்டுக்கிட்டு இருக்குங்க. மருந்துன்னு சொன்னால் இது வந்துட்டு இயற்கை முறையில் விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்குங்க நாங்கள். இது வந்துட்டு வேப்பம் புண்ணாக்கு, கடலை புண்ணாக்கு மற்றும் காய்கறிங்க மீதி ஆனது இருக்குது இல்லைங்களா, அதெல்லாம் ஒரு தொட்டிக்குள்ளே போட்டு ஒரு 2 மாதம் மக்க வைப்போங்க. மக்க வச்ச பிறகு அதை நல்லா மக்கிய பிறகு அதை எடுத்துகிட்டு போயிட்டு மிஷினில் கொடுத்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோங்க. பாருங்கள், அரைச்சி எடுத்துகிட்டு வந்த பிறகு பாருங்கள், எங்கள் அப்பா வந்துட்டு மருந்தாக அதை போட்டு தெளிச்சிக்கிட்டு இருக்காரு. எல்லாம் நாங்கள் ஆர்கானிக் முறையில் தாங்க நாங்கள் விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கோம். ஏன்னு சொன்னால் இது வந்துட்டு உடம்புக்கு எந்த ஒரு சைடு எஃபெக்ட் இல்லாமல் இருக்குங்க. உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். அடுத்து வேலை செய்கிறதுக்கு நல்லா இருக்குங்க. அதனால தாங்க இந்த மாதிரி விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கோம் நாங்கள். இந்த விவசாயத்தில் பாருங்கள், வேர்க்கடலை போட்டோம். வேர்க்கடலை வந்து ஆட்டு சாணம், மாட்டு சாணம் இந்த மாதிரி எல்லாம் போட்டு தாங்க வேர்க்கடலை போட்டோம். நல்லா மகசூல் கொடுத்துருக்குங்க வேர்க்கடலை. இந்த வருஷம் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. இதே மாதிரி பாருங்கள், எங்கள் தாத்தா வந்துட்டு இவரும் இயற்கை விவசாயம் தாங்க இதுக்கு முன்னே பண்ணிக்கிட்டு இருந்தார். இவர் வந்து இங்கிலீஷ் மருந்தெல்லாம் போட விட மாட்டார். பாருங்கள், இதில் வந்து ஆட்டு சாணம், மாட்டு சாணம் எல்லாம் போட்டிருக்குங்க. இந்த வீடியோ பிடிச்ச லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.